ஹாய் மக்களே, இன்றைக்கு நான் ஆடி அமாவாசை சமைச்ச சாப்பாடை பாருங்கோ. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? உங்களோடைய இதை ஷேர் பண்ணுவோம்னு இதை எடுக்கிறேன். இன்றைக்கு நான் கத்தரிக்காய் வாழைக்காய் சம்பல் செய்த நான். இது வந்து பாவக்காய், மற்றது இது வந்து கீரை, கீரை வச்ச நான் ஸ்பானிஷ் கீரை. இது வந்து வெண்டிக்காயும் மற்றது உருளைக்கிழங்கு தக்காளி பழம் போட்ட ஒரு குழம்பு, பருப்பு, இது பைத்தங்காய் வதக்கி வச்சேன் நான். கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிட்டு வைக்க நல்லா இருக்கும். இது மரவள்ளி கிழங்கும் பூசணிக்காயும் பப்பட மிளகாய். என்ஜாய் பண்ணுங்க மக்களே நீங்களும். இன்றைக்கு நான் ஆடி அமாவாசைக்கு செய்த நான் இவ்வளவும். உண்மையாக இறந்தவர்களுக்கு வந்து நாங்கள் செய்ய, அப்பா இல்லாத ஆட்கள் கட்டாயம் இதை செய்யணும். இந்த டே என்னதான் எங்களுக்கு ஒர்க்காக இருந்தாலும், நாங்கள் அவுட் ஆஃப் கண்ட்ரியில் இருந்தாலும் நாங்கள் இதை செலிப்ரே அவைகளுக்கு நாங்கள் படைச்சி நல்ல மாதிரி செய்யணும். பிதிர்க்கடன் வந்து பொல்லாதது. அதை வ வடிவ செய்தால் தான் எங்களோட வாழ்க்கையோ எங்களோட பிள்ளைகளோட வாழ்க்கையோ நல்ல இதாக அமையுமெண்டு சொல்கிறவ. நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்படி செய்து சாப்பிட்டு இன்றைக்கு. ஓகே மக்களே, பாய். இன்னும் ஒரு காணொலியில் நாங்கள் மீட் பண்ணுவோம். Thank you.
பிடியதனூறு கூமை குளமிகு கரியது வடி கொடுத்தனதடி வழிபடு மலரிட கடி கணபதி வேற அருளினன் மிகு கோடை வடிவினர் பாயில் வழி வலமுறையிறையே. தோடுடைய செவியன் விடையேறியோர் துவன் மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசுவர் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரானுனை நாட்பணிந்து எத்தாருள் செய்ய பீடுடைய பிரமா புறமவிய பெம்மானிவனன்றே. உலகளாம் முதன் கரியவன் நிலவுலாவிய நீர்மணிவேணியன் அழகிச் சோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.